அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட பதிவுல பார்க்கக்கூடிய தலைப்பு, ஒரு மனிதனுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் நடைபெறுமா அப்படிங்கிறது இப்ப இருக்க காலகட்டத்துல அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சந்தேகமாக இருக்கு. அது மாதிரியான ஒரு ஜாதகம், அந்த ஜாதகத்தை நாமாகவே பார்த்து எளிமையை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை தான் இப்ப நம்ம கொடுக்க போறோம். நான் இப்போ உங்களுக்காக ஒரு எக்ஸாம்பிள் ஜாதகத்தை, ஒரு பையனுடைய ஜாதகத்தை எடுத்திருக்கேன். இது ஒரு ஆண் ஜாதகம். இந்த ஜாதகர் பிறந்திருக்கக்கூடியது அப்படின்னு பார்க்கும் பொழுது இவர் தனுசு லக்னத்துல பிறந்திருக்கார் அப்படிங்கிறது அர்த்தம். இவர் பிறந்திருக்கக்கூடிய இவருடைய பிறப்பு தேதிகள் நான் இங்க உங்களுக்கு சுமாராக தான் குறிப்பிட்டேன். எக்ஸாம்பிளுக்கு இவர் வந்து இருபத்தி ஒண்ணு பிறந்திருக்கார். தேதி வந்து இப்போ தமிழ் மாதத்துல சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆடி மாதத்துல பிறந்திருக்கார் அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். இப்படி பார்க்கும் பொழுது இவருக்கு ஆகஸ்ட் மாசம் பிறந்திருக்காரு. இவர் பிறந்திருக்கக்கூடியது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு அப்படிங்கிற அந்த ஆண்டுல பிறந்திருக்கார். சரி, இப்போ இந்த ஜாதகருக்கு திருமணம் அப்படிங்கிறத பார்க்கிறோம் நம்ம. இவர் பிறந்திருக்கக்கூடியது லக்னம் அப்படிங்கிறது நம்ம தனுசு லக்னத்துல பிறந்திருக்கார். இந்த தனுசு லக்னம் பிறந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்திருக்கார். ரிஷப ராசியில பிறந்திருக்கார். தனுசு லக்னத்துல பிறந்திருக்கார். சரி, நமக்கு ஏற்கனவே தெரியும், ரிஷப ரா ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசின்னும் போது சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திர தசை இவருக்கு ஒரு வருடம் ஏழு மாதம் இருபத்தி ஆறு நாள். அதாவது இவர் ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்திருக்கார் அப்படின்னு அர்த்தம். இப்போ சந்திர தசைக்கு அடுத்தபடியாக சூரிய செவ்வாய் தசை வந்து ஏழு வருஷம், அதுக்கு அடுத்தது ராகு தசை பதினெட்டு வருஷம். அப்போ இருபத்தாறு வயசு ஏழு மாசம் இருபத்தாறு நாள் வரைக்கும் இவருக்கு இப்ப நடக்கக்கூடியது ராகு மகாதசை நடந்துட்டு இருக்கு. ராகு வந்து பதினெட்டு வருஷம் இதெல்லாம் நாங்க எழுதியிருக்கேன். சரி, இப்ப நம்ம ஜாதகத்துக்குள்ள போலாம். இப்ப வந்து ராகு இருக்கக்கூடிய இந்த வீட்டை நம்ம பார்க்கிறோம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து, ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக குருவினுடைய பார்வை பார்க்கிறோம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து, குருவுக்கு ஐந்தாம் பார்வை ஏழாம் பார்வை இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல நீங்க. இப்போ குருவினுடைய ஒன்பதாம் பார்வை எங்க இருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. அப்ப இந்த வீடு தான் குருவினுடைய பார்வைக்கு ஒன்பதாவது வீடு. சரிங்க, அப்ப குரு பார்த்தா நமக்கு யோகம் தானே. குரு பார்க்கறதுனால நமக்கு திருமணங்கள் அப்படிங்கிறது நல்ல மங்கள காரியங்கள்லாம் கொடுக்கக்கூடியவர் தானே குரு. அவர் எப்படி இந்த திருமணத்தை இந்த ஜாதகருக்கு கெடுக்கிறார் அப்படின்னு பார்க்கறதுதான் நீங்க நல்லா கவனிக்கணும். குரு இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பார்க்கும்போது இந்த சிம்ம வீட்டுல இருக்கார். இப்போ இந்த சிம்ம வீட்டினுடைய அதிபதியா இருக்கக்கூடியவர் யாரு அப்படின்னா சூரிய பகவான். அப்போ குருவுக்கு பன்னிரெண்டுல சூரியன் பின்னாடி மறையக்கூடாது. அப்ப என்ன ஆகும்னா இந்த ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய யோகங்கள் எல்லாத்தையும் சூரிய பகவான் தன்னுடைய வீட்டுல குருவுக்கு கொடுக்கணும். ஆனா அவரால் என்ன பண்றாரு இந்த இடத்துல, குருவினுடைய குருவாகப்பட்டவர் இங்க நமக்கு சிம்மத்துல இருக்க, சூரிய பகவான் கடகத்துல இருக்கும் பொழுது இந்த பலம் அத்தனையுமே இழந்து. அதற்கு அடுத்தபடியாக இந்த குருவினுடைய ஒன்பதாவது பார்வையா பார்க்கிற வீடுங்கிறது ராகு பகவானுடைய வீடு. இந்த இடத்துலதான் ரொம்ப முக்கியமா கவனிக்கணும். இங்க ராகு இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன நட்சத்திரத்துல நிற்கிறார் அப்படின்னா பரணியில இருக்கார். அப்போ இந்த பரணி நட்சத்திரத்துல ராகு நிற்கும் போது பரணி யாரோட நட்சத்திரம்? சுக்கிர பகவானோட நட்சத்திரம். அப்போ சுக்கிரனோட வேலை என்ன? களத்திரம். அப்போ இந்த சுக்கிர பகவான் இந்த ஜாதகத்துல எங்க இருக்காருன்னு பாருங்க, ஏழாம் வீடு தெரியுதா? இந்த ஏழு, இந்த ஏழாம் வீட்டுல சுக்கிர பகவான் தன்னுடைய களத்திரத்தை மிதுன வீட்டுல இருந்து சனி கூட சேரும் பொழுது மல்டிபிளான விஷயங்கள், அதாவது களத்திரங்களை கொடுத்துக்கிட்டே இருப்பார் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்னன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகருக்கு உண்டு. இதை மேலோட்டமா பார்க்கும் பொழுது நம்மளுக்கு குருவினுடைய இந்த ஜாதகங்கள் எல்லாம் அனுபவ ரீதியாக அவர்களுடைய வாழ்க்கையில நடந்ததை வச்சுதான் உங்களுக்கு உதாரணத்துக்கு கொடுத்துருக்கேன். ஆனா இந்த ஜாதகத்தை உங்களுக்கு ஜோதி நுட்பம் தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு குருவினுடைய பார்வை ஒன்பதுல இருக்கு. இப்ப ராகு தசை வந்து ராகு யோகாதிபதி கரெக்டு தான். ஆனா அந்த ராகு எந்த விஷயத்தை யோகமா பண்ணுவார்னா திருமணம் அப்படிங்கிற விஷயத்த நடத்திட்டே இருக்கக்கூடிய அமைப்பு கொடுத்துருவார். அப்படின்போது ஒன்றுக்கு அல்லது இரண்டு திருமணம், மூன்று திருமணம் கூட நடக்கிறதுக்கான வாய்ப்பை ராகு பகவான் கொடுத்துருவார். ஆகையினால இது மாதிரியான ஜாதகங்கள் இருக்கும் பொழுது மேலோட்டமாக நட்சத்திரத்தை மட்டும் பொருத்த பார்த்து திருமணம் பண்றதை தயவு செய்து தவிர்த்து கொள்ளுங்கள். உள்ள ஜாதகத்துல இருக்கக்கூடிய லக்னத்திலிருந்து அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய நம்மளுடைய கிரகங்கள் என்ன இடத்துல இருக்கு, அந்த தசை எத்தனை வருஷம் இருக்கு, அந்த காலகட்டத்துக்குள்ளே திருமணம், குழந்தை, வாழ்க்கை வளர்ச்சி, இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கா, இது எல்லாத்தையும் பார்த்துதான் திருமணத்தை நிர்ணயிக்கணும். வெறுமனே நட்சத்திரத்தை பொருத்தத்தை மட்டும் அடிப்படையாக கொண்டு திருமணத்தை நம்ம நிர்ணயிக்க கூடாது. ஆகையினால இது மாதிரியான ஜாதகங்கள் இருந்ததுன்னா உங்களுக்கும் உங்க ஜாதகத்துல இப்படி ஒரு சந்தேகம் இருக்குன்னா நம்ம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு அனுப்பி விடுங்க. கண்டிப்பாக அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குறோம். மீண்டும் ஒரு பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.